வணக்கம். தைரியம் இது பிறக்கும் போதே நம்ம கூட வர்ற ஒரு விஷயம் கிடையாது இல்லையா? அது நாம வளர்த்துக்க வேண்டிய ஒரு கலை. புகழ்பெற்ற எழுத்தாளர் பாலோ கோயலோவோட வழிகாட்டுதல் படி தைரியத்தை எப்படி வளர்க்கலாம்னு ஆறு சூப்பரான பாடங்களை நாம இப்ப பார்க்க போறோம்.
சரி வாங்க, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வியோட ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம எல்லா மனுஷங்களையும் ஒன்னா இணைக்கிற ஒரே ஒரு ஆசை, அது என்னவா இருக்கும்? அது வேற ஒண்ணும் இல்ல, வாழ்க்கை நம்ம மேல என்ன சவால வீசினாலும் சரி, அதை சந்திக்கிற தைரியமும் திறமையும் தான். இத பத்தி தான் நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம். ஆனா உண்மையான தைரியத்தை அடையிறது கொஞ்சம் கஷ்டமான பாதை தான் இல்லையா? கவலைப்படாதீங்க. அதுக்கு தான் பாலோ கோயலோவோட ஒளியின் வீரனுடைய கையேடு நமக்கு ஒரு சூப்பரான வழிகாட்டியா இருக்கு. வாங்க, அதுல இருக்கிற ஆழமான பாடங்கள் மூலமா நம்ம உள்ள தூங்கிட்டு இருக்கிற அந்த தைரியத்தை எப்படி தட்டி எழுப்புறதுன்னு பார்க்கலாம். தைரியத்தை நோக்கிய நம்ம பயணம் இந்த ஆறு முக்கிய பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு. வாங்க ஒன்னொன்னா உள்ள போய் பார்க்கலாம்.
நம்மளோட முதல் பாடம் இரண்டு வாள்களின் உவமை. மத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்றதை விட நம்மளோட உண்மையான இலக்குல கவனம் வச்சிருது ஏன் முக்கியம்னு ஒரு சூப்பரான கதை மூலியமா நாம புரிஞ்சுக்க போறோம்.
ரெண்டு வீரர்களை கற்பனை பண்ணி பாருங்க. ஒருத்தன் கூட்டத்தை கவரணுங்கிற ஒரே காரணத்துக்காக பார்க்க அழகா ஆனா ரொம்ப கனமான ஒரு வாளை எடுக்கிறான். இன்னொருத்தன் ஜெயிக்கணுங்கிறத மட்டும் மனசுல வச்சு சின்னதா கூர்மையான ஒரு வாளை எடுக்கிறான். கடைசியில என்ன ஆச்சு தெரியுமா? ஆமா, அந்த கூர்மையான வாளை வச்சிருந்த வீரன் தான் ஈஸியா ஜெயிச்சான். இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா, மத்தவங்களோட கைத்தட்டலுக்காக வேலை செய்யாதீங்க, உங்க இலக்குக்காக வேலை செய்யுங்க. அதுதான் உண்மையான தைரியத்தோட முதல் படி.
சரி, அடுத்ததா நம்மளோட ரெண்டாவது பாடம் ஒரு வில்லாளனோட கவனம் பத்தினது. அதாவது ஜெயிக்கணும்னு மட்டும் நினைக்காம ஜெயிக்கிறதுக்கு தேவையான விஷயங்கள்ல கவனம் வைக்கிறது எவ்வளவு பவர்ஃபுல்னு நம்ம இதுல பார்க்க போறோம்.
ஒரு திறமையான வில்லாளன் டார்கெட்டை பாக்குறதுக்கு முன்னாடி தன்னோட வில், அம்பு, கை, தோள்பட்டைன்னு தன்னோட கண்ட்ரோல்ல இருக்கிற விஷயங்கள்ல கவனம் செலுத்துவான். அதுல அவன் மாஸ்டர் ஆகும்போது டார்கெட் தானா அடிபடும். நாமளும் அப்படிதான். ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு நினைச்சு நினைச்சே நமக்கு பயமும் பதற்றமும் தான் அதிகமாகுது. அதுக்கு பதிலா ஜெயிக்கிறதுக்கான வேலைகளை நம்ம முழு கவனத்தையும் வச்சா தன்னம்பிக்கை தானா வரும், தைரியமும் டபுள் ஆகும். அடுத்து நம்மளோட மூணாவது பாடம் இது எதை பத்தினா, மத்தவங்க சொல்ற நெகட்டிவ் விஷயங்களையும் அவமானங்களையும் எப்படி கண்டுக்காம இருந்து நம்ம சக்தியையும் தைரியத்தையும் காப்பாத்திக்கிறதுங்கிறத பத்தி தான். வாங்க, இதையும் ஒரு கதை மூலமாவே பார்க்கலாம். ஒருத்தன் தான் ஊர்ல நடந்த அவமானத்தால ரொம்ப நொந்து போய் அந்த ஊரையே விட்டுட்டு ஒரு பாலைவனத்துக்கு வர்றான்.
அங்க அவர் ஒரு சூஃபி ஞானிய பாக்குறாரு. அவர்கிட்ட போய் பல நாளா பார்க்காத தன் முகத்தை பார்க்க ஒரு கண்ணாடி கேக்குறாரு. அந்த ஞானி ஒரு கண்ணாடிய கொடுத்ததும் கொடுக்காததுமா சும்மா பயங்கரமா ஒரு மணல் புயல் அடிச்சு அந்த கண்ணாடிய மொத்தமா மணலால மூடிருது.
உடனே அவன் அந்த கண்ணாடியில இருந்த மணலை தட்டி விடுறான். இத பார்த்த அந்த ஞானி சிரிச்சுக்கிட்டே கேட்டாரு,
கண்ணாடியில படிஞ்ச மணலை இவ்ளோ சுலபமா தட்டி விட்ட நீ உன் மேல வீசப்பட்ட அவமான வார்த்தைகளையும் ஏன் இப்படி தட்டி விட்டுருக்க கூடாது? வாவ், எவ்ளோ பெரிய ஒரு பாடம் இது இல்லையா? மத்தவங்க சொல்ற விமர்சனமும் அவமானமும் இந்த மணல் தூசி மாதிரி தான். அதை மனசுல சுமந்துகிட்டு இருந்தா நம்ம சக்தி தான் வீணாகும். அதை அப்பவே தட்டி விட்டுட்டு முன்னாடி போறது தான் உண்மையான தைரியம்.
சரி, இதுவரைக்கும் நாம பார்த்த மூணு பாடங்களும் நாம என்ன செய்யணுங்கிறத பத்தி. இப்போ தைரியமான ஒரு மனநிலையை உருவாக்க அடிப்படையா இருக்கிற மூணு முக்கியமான உண்மைகளை பார்க்க போறோம். இது வெறும் பாடங்கள் மட்டும் இல்ல, ஒரு வீரனோட நம்பிக்கைகள்.
முதல் உண்மை, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எதிரி இல்ல. நிறைய நேரம் இந்த உலகம் நமக்கு எதிரா இருக்குன்னு நினைச்சு நாம தனியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஆனா கோயலோ என்ன சொல்றாருன்னா, நாம எல்லாரும் இந்த பிரபஞ்சத்தோட ஆன்மாவோட கனெக்ட் ஆயிருக்கோம். நீங்க தனியா இல்ல, இந்த யூனிவர்ஸோட ஒரு பகுதிதான் உணர்றது தான் தைரியம். ரெண்டாவது உண்மை, சில விஷயங்களை இழக்க தயாரா இருங்க. நம்ம பல நேரம் நம்ம கிட்ட இருக்கிறத ரொம்ப டைட்டா புடிச்சுக்கிறோம். ஆனா சில சமயம் சின்ன விஷயங்களை விட்டாதான் பெரிய வெற்றிகளை அடைய முடியும். தேவையில்லாததை விடும்போதுதான் தேவையானது உள்ள கொண்டு வர இடம் கிடைக்கும். இதுதான் தைரியமா முடிவெடுக்கிற கலை. மூணாவது உண்மை, ஒவ்வொரு நாளும் ரெடியா வாழுங்க. ஒரு பெரிய பயணத்துக்கு கிளம்புறதுக்கு முந்தின நாள் நம்ம எவ்வளோ தயாரா இருப்போம், அப்படி ஒவ்வொரு நாளையும் வாழணும். மாற்றத்தை பார்த்து பயப்படுறது பயம், ஆனா அதை ஏத்துக்கிட்டு அதுக்கு ரெடியா இருக்கிறது தான் தைரியம்.
சரி, இதுவரைக்கும் நம்ம கத்துக்கிட்ட இந்த ஆறு சூப்பரான பாடங்களையும் பயம் இல்லாத ஒரு வாழ்க்கைக்கான ஒரு கம்ப்ளீட் டூல் கிட்டா வாங்க ஒரு தடவை தொகுத்து பார்த்துடலாம்.
இதோ உங்களுக்கான தைரியம் டூல் கிட். கைத்தட்டலுக்காக இல்ல, உங்க இலக்குக்காக செயல்படுங்க. பரிசை பார்க்காதீங்க, அதுக்கான செயல்முறையில கவனம் வைங்க. அவமானங்களை ஒரு தூசி மாதிரி தட்டி விடுங்க, சக்தியை வீணாக்காதீங்க. நீங்க தனியா இல்ல, இந்த பிரபஞ்சம் உங்க கூட இருக்குன்னு நம்புங்க. சிலதை இழக்க துணிஞ்சாதான் பெருசா ஜெயிக்க முடியும். கடைசியா, மாற்றத்தை எதிர்க்காதீங்க, ஏத்துக்கோங்க. இதெல்லாம் நீங்க உங்க வாழ்க்கையில பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது எந்த சவாலையும் சந்திக்கிற தைரியம் உங்களுக்குள்ள தானா உருவாகும்.
கடைசியா சாய்ஸ் உங்க கையில தான் இருக்கு. நீங்க தைரியத்தோட பாதையை தேர்ந்தெடுக்க போறீங்களா, இல்ல பயத்தோட நிழல்லையே வாழ போறீங்களா? இப்போ இந்த டூல்ஸ் எல்லாம் உங்ககிட்ட இருக்கு. தைரியத்தை தேர்ந்தெடுங்க.